மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆளும் திமுக அரசை தூங்க விடாமல் செய்த எடப்பாடி பழனிசாமி, சீனி சக்கர சித்தப்பா என்று ஏட்டில் எழுதி நக்கினால் இனிக்குமா அன்புமணி காட்டம். என்ன நடந்தது வாருங்கள் பேசுவோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நேற்று டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர் உள்ளிட்ட நாகை மாவட்டங்களில் விவசாயிகளை சந்திக்க சென்ற எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகளையும் அங்கிருந்த விவசாயிகளையும் பார்த்து கண்ணீர் வடித்து பல செய்திகளை இந்த உலகுக்கு எடுத்து உரைத்தார் என்பதை செய்திகள் வாயிலாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதுவும் குறிப்பாக விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட நெல் மூட்டைகள் குறி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பெறாமல் வெட்ட வெளியில் வைத்திருந்ததனால் அந்த நெல் மூட்டைகள் விளைந்த நெல்களாக மாறியிருந்ததனுடைய விளைவு அந்த அந்த நெல்கள் மீண்டும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு சென்றிருப்பதை வெட்ட வெளிச்சமாக மக்கள் முன்னால் முன்னிறுத்திய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் தன்னுடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன முன்னேற்றங்கள் இந்த விவசாயிகளுக்காக செய்யப்பட்டிருந்தது, இப்பொழுது ஏன் செய்யவில்லை என்று அடுக்கடுக்கான கேள்விகளையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்துரைத்திருந்தார். குறிப்பாக எவ்வளவோ முன்னேறிய பின்பும் இன்னும் கூட இந்த ஆளுகின்ற திமுக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செய்கின்றோம் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது விவசாயிகளுக்கு மட்டும் அவர்களுடைய நெல்மணிகளை அந்த விவசாய நிலத்திலிருந்து அரசுக்கு விற்கக்கூடிய அந்த கொள்கலனுக்கு எடுத்து வந்த பிறகு, அந்த கொள்முதல் செய்ய வேண்டிய களத்திற்கு எடுத்து வந்த பிறகு அவற்றை உடனடியாக வாங்கி கொள்ளாமல் அந்த அந் அந்த நெல்மணிகளை வாங்காமல் வெட்டு வெளியில் விட்டதனால் மழையினுடைய காரணமாக விளைந்த நெல் மூட்டைகளாக மாறியதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுக்கடுக்கான குற்றங்களை சுமத்தியிருக்கிறார். உண்மையில் அங்கு என்ன நடந்தது என்பதை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. காரணம், ஒரு விவசாயி தன்னுடைய மிகப்பெரிய உழைப்பின் காரணமாக அறுவடைக்கு பின்பு அந்த நெல்மணிகளை அரசிடம் விற்பதற்காக அந்த கொள்கலத்திற்கு எடுத்து வரும்போது அரசினுடைய அதிகாரிகள் ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வீதம் கேட்டதாக ஒரு செய்தி ஏற்கனவே நாம் திரு அன்புமணி அவர்கள் தொடர்ந்து அறிக்கையின் வாயிலாக அதனை வெளிப்படுத்தி இருப்பதை பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அன்புமணி வேறொரு செய்தியும் சொல்லியிருந்தார். அது என்னவென்று சொன்னால், அந்த நெல்மணிகளை வாங்கி கொள்ள கோணி பைகள் கூட அரசிடம் தேவையானவர்களுக்கு அளவிற்கு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை கூட நேற்றைய அறிக்கையில் திரு அன்புமணி அவர்கள் வெளியிட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு விவசாயிக்கான இந்த அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத அரசாக இது இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி நேற்று தொடர்ந்து தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் குற்றங்களை சாட்டிக்கொண்டே இருந்தார். ஆனால் இதை இதற்கு முன்பாக இருந்த அதிமுக அரசு இதே நெல்மணிகளை வாங்காமல் விட்டதனால் பெரிய அளவில் நாற்று விடும் அளவிற்கு வளர்ந்திருந்ததை எங்களால் பார்க்க முடிந்தது என்று இதே விவசாயத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் ஒரு பக்கம் தன்னுடைய குற்றச்சாட்டையும் அதிமுகவினுடைய தலைமைக்கு எடுத்திருக்கிறார். இது என்ன செய்தி என்று சொன்னால், இது எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக அதற்கு ஒரு பதிலும் சொல்லியிருக்கிறார். நாற்று நடும் நடும் அளவிற்கு விளைந்தால் என்ன, சிறிய அளவில் விளைந்தால் என்ன, விளைந்தாலே அந்த பொருள் நட்டம்தானே. எனவே விவசாயிகளுக்கு ஆதரவான அரசு என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் அந்த விளைநிலங்களில் விளைந்த நெல்மணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் வாங்காமல் காலம் தாழ்த்தியது? அல்லது அந்த நெல்மணிகளை சேகரித்து வைக்க ஏன் ஒரு நல்ல ஒரு குடோன் மாதிரியான ஒரு இடத்த அவங்களுடைய பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமாக ஏன் இதுவரை செய்யவில்லை என்பது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. உண்மையை சொல்லணும்னா ஆளுகின்ற திமுக அரசு நினைத்திருந்தால் இதனை சரியாக செய்திருக்க முடியும். அந்த அரசே செய்யலைனா கூட ஒரு தனியார் நிறுவனங்கள் மூலியமாக கூட அதை செஞ்சிருக்கலாம். அதாவது தனியார் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் மத்திய அரசு ஏற்கனவே ஒரு திட்டத்தை வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னா சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. சிஎஸ்ஆர்னால் அவங்களுடைய ஒரு மொத்த லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அந்த பகுதி சார்ந்த மக்களுக்கு செய்யணுன்றது தான், தொண்டு மாதிரி செய்யணும் அப்படின்றது ஒரு ஒரு இதுவாகவே ஒரு விதியாகவே வகுத்திருக்காங்க. அது மிகப்பெரிய நிறுவனங்கள் செஞ்சுட்டுருக்காங்க. சிஎஸ்ஆர்னு அதுக்கு பேர். அந்த மாதிரியான ஒரு நிதியில் பல செயல்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரு நிறுவனங்கள் இதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு உண்மையிலேயே அதை செய்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்துணவு கூடம் அலங்கரிக்கிறது, அல்லது அரசினுடைய கட்டிடங்கள் புதுப்பிக்கிறது, அரசுக்கு உடைய அரசினுடைய பள்ளிக்கூடங்களில் கணிப்பொறிகள் வாங்கி கொடுப்பது, மேஜைகள் வாங்கி கொடுப்பது என்று பல்வேறு நலத்திட்ட பணிகள் இது இது போன்ற ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தான் ஏற்கனவே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாதிரியான ஒரு செய்தியை கூட, அது மாதிரியான ஒரு நடவடிக்கையை கூட தனியார் துணையோடு இந்த அரசு செஞ்சிருக்கலாம். இதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பெருநிறுவனங்கள் உதவ தயாராகவே இருக்கின்றன. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம், சமீபத்தில் பழனி கோயில் கும்பாபிஷேகத்திற்காக எஸ்சிஎல்லுடைய நிறுவனம் ஒரு பெருந்தொகையை கொடுத்தாங்கன்றதெல்லாம் வந்து செய்தி வாயிலாக நம்ம பார்க்குறோம். அப்படியெல்லாம் வந்து செய்யக்கூடிய நிறுவனங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்குதுன்னும் போது நம்ம இந்த சரியாக பயன்படுத்தியிருந்தால் இந்த ஆளுகின்ற திமுக அரசுக்கு இப்போ வந்து ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கும். அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்தடுத்த காலங்களில் இந்த விவசாயிகள் திமுகவினுடைய இந்த செயல்பாடை பெரிய அளவில் பாராட்டியிருப்பார்கள். ஆனால் அதற்கான சரியான வாய்ப்பை நான்கரை ஆண்டுகளில் இந்த அரசு கைவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் குறைந்த காலத்தில் அவங்களால் இது எவ்வளோ தூரம் செய்வாங்க செய்வாங்களா என்ற கேள்விகள்லாம் இருக்கின்றது. இதுக்கு நடுவில் அன்புமணி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை இந்த விவசாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை குறித்து நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்திலே நேரடியாக சென்று அந்த இடத்துல விவசாயிகளோட கலந்துரையாடி, நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி, இந்த தீபாவளி விவசாயிகளுக்கு துக்கமான தீபாவளியாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு செய்தியும் பகிர்ந்துட்டு போகிறாரு. இதற்கு என்ன தான் வந்து இல்லைன்னு மறுத்து ஆளுகின்ற திமுக அரசு சொன்னாலும் கூட நிதர்சனமான உண்மை என்னவென்று சொன்னால், விவசாயிகள் கடுமையாக பாதித்திருக்கிறார்கள் என்பதையே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த நெல்மணிகளை வாங்க கோணி கூட தேவையான அளவு கையிருப்பு இல்லை என்று சொல்கிற அந்த பதிவுகள்லாம் ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்திகளாகத்தான் பார்க்க முடிகிறது. ஒரு பேட்டியில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு செய்தியை ரொம்ப ஆழமாக சொல்லியிருப்பார். விவசாயிக்கிட்ட போய் லஞ்சம் வாங்குறீங்களாடா, நீங்களாம் விளங்குவீங்களா அப்படின்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப காட்டமாக கேட்டிருப்பார். ஆனால் அதெல்லாம் எப்படி சாத்தியம்லாம் நம்ம நினைக்கும் போது இன்றைக்கி இந்த செய்தியெல்லாம் உண்மைன்றத இது போன்ற நிகழ்வுகளால் பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபான்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனை மூட்டை நெல் வந்து அரசு வந்து கொள்முதல் செய்து, அப்போது அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து விவசாயிகள்கிட்டேருந்து இவங்க வாங்குறாங்கன்றது தெரியுது. வாங்கி கிட்டத்தட்ட எல்லா வகையான நிலைகளிலும் அந்த தொகை பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்ற செய்தியும் ஒரு செய்தியாளர் சொல்லி நான் நாம் கேள்விப்படுறோம். எப்படி கேள்விப்பட்டாலும் கஷ்டப்பட்டு விவசாய விவசாயி நிலத்தில் இறங்கி அதை பதப்படுத்தி நீர் பாய்ச்சி, நீ இன்றைக்கி தண்ணி இல்லைன்ற கட்டத்தெல்லாம் வந்து இவ்வளோ போராடி ஒரு அரிசியை எடுத்துன்னு வரும்போது விவசாயிகள்கிட்ட இருந்து எப்படி இதெல்லாம் ஒரு லஞ்சமாக பெற முடியும்னு நம்ம நினைக்கும் போது இதெல்லாம் உண்மைன்றத இன்றைக்கி நடைமுறையில் பார்க்க முடியுது. இந்த தொகை என்பது எல்லா கட்டங்களிலாக பிரிக்கப்பட்டு ஒரு விவசாய சங்கத்துக்கு கூட போய் சேருதுன்ற செய்தியெல்லாம் மதிப்பிற்குரிய ஆசிரியர் திரு முத்தலிப் அவர்களை சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஸோ எது எப்படி இருந்தாலும் விவசாயிகளுடைய நலன் பார்க்காத அரசு அது மிகப்பெரிய ஒரு குற்றமாகத்தான் வருங்காலம் பார்க்கும் என்பதோடு, அடுத்த செய்தியாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ஆச்சரியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்னென்னா, வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி நம்முடைய நாட்டிலேயே வறுமையை ஒழித்த முதல் மாநிலமாக கேரளா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய செய்தியை அறிக்கையாக வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு சொன்னால், நம்முடைய அண்டைய மாநிலமான கேரளாவில் ஒரு மிகப்பெரிய சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. ச சர்வேனாலே திமுகவுக்கு ஆவாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தொடர்ந்து ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் தொடர்ந்து ஒரு செய்தியை வலியுறுத்தினே இருக்கார். மற்ற எந்த கட்சிகளும் இது குறித்து எந்த ஒரு கவனமோ நடவடிக்கையோ அதுக்காக ஒரு எந்த ஒரு முயற்சியோ எப்பவுமே செஞ்சதே இல்லை. நேற்று கட்சியை தொடங்கின விஜய் முதல் கொண்டு யாருக்குமே இதில் அக்கறை இல்லை அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இப்படி ஒரு சர்வே எடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஏற்கனவே பல சாட்சிகள் உண்டு. அதில் முக்கியமான ஒரு காரணமாக இப்போது நடந்திருக்கிற இந்த செய்தி தான். என்ன நடந்தது அப்படின்னா, கேரளா அரசு ஒரு மிகப்பெரிய கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. சாதி வாரியான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய நீண்ட ஒரு ஆய்வை பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வில் அவங்க தெரிஞ்சுக்கின விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் குடும்பங்கள் மிகவும் கொடுமையான வறுமை கோட்டில் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை இந்த ஆய்வினுடைய முடிவுகள் அவங்களுக்கு சொல்லியிருக்கு. இந்த ஆய்வு எடுத்த உடனே அவங்க பிரமிச்சு போனவங்க உடனடியாக அதை செய்யணும், அதை மாற்றி செய்யணும்னு அவங்களுக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, அப்புறம் அவங்களுடைய இருப்பிடம் என்பது போன்ற எல்லா அடிப்படை தேவைகளையும் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றியிருக்காங்க. இந்த மாற்றதுனால என்ன ஆகுதுன்னா, வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்தியாவிலேயே வறுமைன்ற ஒரு வார்த்தையே இல்லாத மாநிலமாக கேரளா மாறி இருக்குது. இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, தமிழ்நாட்டுக்கு நீங்களும் இது மாதிரி ஒரு ஆய்வை செய்யுங்க, ஒரு கணக்கெடுப்பு நடத்துங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அப்போ தான் வந்து எந்தெந்த சமூகத்தில் எத்தனை பேருக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் வந்து கழிப்பறையே இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் படித்தவன் இருக்கிறான், படிக்காதவன் இருக்கிறான் என்பது போன்ற ஒரு ஒட்டுமொத்த ஆய்வு வேணும்னு சொல்லிட்டு பாட்டாளி கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது, இந்த ஆளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான்ப்பா, அவர் ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது தான் அவர் பேசுவார்னு மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க அல்லது குறிப்பாக திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த பாமக மீது ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி ஒரு ஆய்வு எடுத்தனுடைய விளைவாக கேரளாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை அந்த மாநிலம் செஞ்சுருக்குது, அந்த அரசு செஞ்சுருக்குது. அதனுடைய விளைவாக என்ன ஆச்சுன்னா, அறுபத்தி நாலாயிரம் குடும்பங்கள் வறுமை கோட்டில் இருக்கிறத கண்டுபிடிச்சதனுடைய விளைவு, அந்த அறுபத்தி நாலாயிரத்து குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நபர்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது குடிமக்கள், கேரளாவினுடைய குடிமக்கள் மிகவும் வறுமை கோட்டில் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து இந்த ஆய்வின் மூலிமா அவங்க எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்து, வேலைவாய்ப்பை செஞ்சு கொடுத்து, கல்விக்கான ஒரு ஒரு அந்த ஒரு கட்டமைப்பை செஞ்சு கொடுத்ததுனால வருகின்ற நவம்பர் ஒன்று முதல் அந்த மாநிலம் வந்து வறுமையே இல்லாத மாநிலமாக அறிவிச்சிருக்குது. இதைத்தான் வந்து அன்புமணி கோடிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு சொல்லோடையில் சொல்லியிருக்காரு. சீனி சக்கரை சித்தப்பா என்று ஏட்டில் எழுதி வைத்து நக்கினால் இனிக்குமா இந்த இந்த சொல்லோடை வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மற்றும் தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அடிக்கடி சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையே அன்புமணி அவர்கள் கோடிட்டு இப்படி சொன்னார், தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால் தமிழ்நாடும் நான் மிகப்பெரிய மாநிலமாக, வளர்ந்த மாநிலமாக மாற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கு இந்த வாய் இந்த கணக்கெடுப்பு என்பது நல்ல வாய்ப்பாக இருந்திருக்குன்ற செய்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்தடுத்த கட்சிகள் இது குறித்து கவனம் செலுத்துமா? நான் நாட்டையே மாற்றுவேன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் இதை மாற்றுவாரா? அதாவது நடிகர் விஜய் அவர்களை சொல்கிறேன், அவர் இதுக்கான முயற்சி ஏதாவது செய்வாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தான் மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வெற்றி என்பதை உங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வந்து மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், லைக் செய்யுங்கள், பகிருங்கள். நன்றியும் வணக்கம்.